அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. Okay, இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆடியோ ஒன்று ப்ளே ஆகும். ஓகேங்களா? ஸோ அந்த ஆடியோவில் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து பேசியிருப்பாங்க. நீங்கள் அந்த ஆடியோ முழுசாக கேளுங்க. கேட்டு முடிச்சதுக்கப்புறம் எண்டில் நான் ஒரு சில விஷயங்கள் சொல்லுவேன், அதையும் கேளுங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த ஆடியோவில் அந்த ஸ்டூடெண்ட் சொன்னதை நீங்கள் கேளுங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பர்சனலாக எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பின ஒரு ஆடியோ தான். நீங்கள் அதை முழுசாக கேளுங்க. அவங்களோட பர்மிஷனோடு தான் இந்த ஆடியோ நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் அந்த ஆடியோ முழுசாக கேளுங்க. அதுக்கப்புறம் எண்டில் நான் இன்னொன்று சொல்லியிருப்பேன், அதையும் கேளுங்க. ஓகேங்களா? இந்த ஆடியோ மூலமாக நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். ஸோ இந்த ஆடியோ ஃபஸ்ட்டு ஃபுல்லாக கேளுங்க.
சார் வணக்கம் சார். சாரி ஃபஸ்ட்டு சாரி கேட்டுக்கிறேன், லேட்டாக மெசேஜ் பண்ணுறேன் லேட் நைட்டில். உங்கள் ப்ளஸ் உங்கள் லைவும் போயிட்டுருக்கு சார். ரொம்ப ரொம்ப நன்றி சார். உங்களுக்கு எவ்வளோ நன்றி சொல்கிறேன்னு தெரில. நான் வந்து தமிழில் ஃபுல்லாக இன்றைக்கி வந்துட்டு நான் செக் பண்ணிட்டேன். இதுக்கு முன்னாடி வந்து நான் அட்டன் பண்ணியிருக்கேன், எக்ஸாம் அட்டன் பண்ணியிருக்கேன். ஆனால் வந்துட்டு இன்றைக்கி நான் எக்ஸாம் ஹாலில் இருக்கும்போது அதை நான் ரொம்ப ரியலைஸ் பண்ணேன். நம்ம இவ்வளோ நாளும் சும்மா நம்மளே நாம் ஏமாற்றிட்டு தான் வந்து எழுதியிருக்கோம். அப்போல்லாம் நான் எவ்வளோ டைம் இதை இன்றைக்கி நான் ரியலைஸ் பண்ணேன். நம்ம எவ்வளோ நம்மளை நாமே ஏமாற்றிட்டு வந்து எழுதியிருக்கோம். ஏன்னா நான் இன்றைக்கி தான் படிச்சுட்டே நான் எக்ஸாம் போயிருக்கேன். அட்டன் பண்ணதில் என்னோட ஏஜுக்கு நான் படிச்சுட்டு இன்றைக்கி தான் நான் எக்ஸாமுக்கே போயிருக்கேன். நேற்று நீங்கள் சொன்னீங்க இல்லையா, நான் உங்கள் பின்னாடி இருப்பேன்னு. அப்போவே நான் வந்து அந்த என் ஃப்ரெண்டுகிட்ட, நானும் என் ஃப்ரெண்டு திருவண்ணாமலையில் ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு நான் தான் உங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம் உங்கள் சேனலை. அவங்கக்கிட்ட சொல்லிகிட்டே இருக்கேன். நான் எப்போவுமே சொல்லுவேன், எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி சொல்லிகிட்டே இருப்பேன். எப்போவுமே எனக்கு பிடிச்ச கடவுளை தான் அந்த கொஸ்டின் பேப்பரில் வந்து எனக்கு வந்து என்னோட கையை பிடிச்சி அதுதான் கரெக்டு கரெக்டுன்னு கொண்டு போவார். இந்த தடவை வந்து கிருஷ்ண பரமாத்மா மாதிரி சார் தான் இருப்பாங்க எனக்குன்ட்டு. ஆனால் அப்படி தான் சார் அது இது கொஞ்சம் எப்படி சொல்கிறதுன்னு தெரில எனக்கு. அப்படியே உங்கள் எனக்கு இமேஜின்லாம் கிடையாது, ரியல் அந்த பேப்பரில் அப்படியே நீங்கள் இருந்து உங்கள் ஃபேஸ் இருந்து நீங்கள் அதை அப்படியே அங்கங்கே அங்கங்கே என்னை கூப்பிட்டு போய் அந்தந்த கரெக்டாக போடு, இதை தான் இதான் இதான் அதை சொல்கிறத விட நீங்கள் கிளாஸ் எடுத்தீங்க பாருங்கள். நேற்று நைட்டு ஒரு லெவன் வரைக்கும் நான் கேட்டுட்டு இருந்தேன் உங்கள் வீடியோ. அப்படியே காதில் வேறு எதையுமே நான் கேட்டுக்கல, உங்கள் ஒன்லி உங்கள் வாய்ஸ் மட்டும்தான் எனக்கு அப் அப்படியே கேட்டுக்கிட்டே இருந்தது. நான் உள்ள எக்ஸாம் ஹால் போய் முடிச்சுட்டு வர்ற வரைக்கும். நான் தமிழில் வந்து நைன்டி த்ரீ போட்டிருக்கேன். இது எல்லாமே உங்களால் தான் சார். அடுத்து மேத்ஸில் டுவெண்ட்டி த்ரீ போட்டிருக்கேன். அது என்னோட மிஸ்டேக் என்னன்னா, நான் வந்து இதில் அந்த மேத்ஸ் நீங்கள் போட்டிங்க இல்லையா ஃபைவ் ஹண்ட்ரட் சம்ஸு, அதில் வந்து நான் செவன்ட்டி செவன்ட்டி த்ரீ வீடியோஸ் தான் நான் போட்டேன். அதில் சிக்ஸ்டி மட்டும்தான் நான் ரிவைஸ் பண்ணேன். திரும்ப ரிவிஷன் ஒரு டைம் பார்த்தேன், மறுபடி மறுபடியும் நான் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தேன். அது என்னோடய மிஸ்டேக் தான். அதனால் வந்து கொஸ்டின்லாம் அது செம்ம ஈஸியாக நல்லா நல்லா படிச்சிருந்தா, அதாவது நீங்கள் சொல்கிற டயத்தில் சொல்கிற மாதிரி ஃபாலோ பண்ணியிருந்தா கண்டிப்பாக சூப்பராக மார்க் எடுத்திருக்கலாம் சார். நான் நானே வந்து இவ்வளோ லேட்டாக படித்து படிச்சுன்னா என்னது உங்களால் தான். நீங்கள் தான் அப்படியே வழி நடத்தி கையை எப்படி சொல்கிறது, படி படி படின்னு வார்ன் பண்ண மாதிரி தான் அப்படியே கூப்பிட்டே போயிட்டீங்க. நைன்ட்டி த்ரீ போட்டிருக்கேன் சார், உங்களால் தான் சார் நான் போட்டிருக்கேன். மேத்ஸ்லையும் நான் டுவெண்ட்டி த்ரீ போட்டிருக்கேன், செக் பண்ணிட்டேன். நான் இன்னும் கவர்மெண்ட் ஆன்சர் கீலாம் நான் பார்க்கல, அதில் ரிலீஸ் பண்ணிட்டாங்களான்னு கூட தெரில. நானே வந்து ஃபுல்லாக செக் பண்ணிட்டேன். நான் அங்கேயே நோட் பண்ணி தான் கொண்டு வந்திருந்தேன் ஆன்சர் ஷீட்டில். எனக்கு நல்லா தெரியும், நான் போட்டிருக்கேன். அப்புறம் மேடம்க்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும் சார். ஏன்னா அந்த டா ஜிகேல டாப் ஃபைவ் போட்டிருந்தாங்க இல்லையா, அதுலேயுமே என்னோடய மிஸ்டேக் தான். நான் ஒரு தேர்ட்டீன் வீடியோஸ் தான் நான் நோட்ஸ் எடுத்து அதை வந்து திரும்ப திரும்ப இப்போ இந்த ஒரு ஒன் வீக்காக கேட்டுகிட்டே இருந்தேன். அது நல்லா நான் மனப்பாடம் பண்ணேனாங்கன்னா எனக்கு தெரியாது, ஆனால் மேடம் வாய்ஸ் கேட்டுகிட்டே இருந்தேன். அதில் வந்து நான் பாலிட்டிலாம் பாலிட்டிலாம் எனக்கு வரவே வராது, வரவே தான் எனக்கு அந்த நாலேஜே இல்லை, இல்லாமலே படிக்காமலே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்துட்டேன். பாலிட்டிலாம் போட்டிருக்கேன். மற்றபடி ஹிஸ்ட்ரி ஐஎன்எம்லாம் நான் உண்மையாகவே சொல்லணுன்னா நான் படிக்கலை சார். படிக்கலைன்னா என்ன, ஒன்ஸ் வீடியோ கேட்பேன், அதை நான் என்னோடய மிஸ்டேக்கு தான், நான் இன்ட்ரெஸ்ட் எடுத்து படிக்கலை, அதனால நான் போடல. அது நல்லா படிச்சிருந்தா சூப்பராக போட்டிருக்கலாம். சயின்ஸ்லாம் எப்போவோ படித்ததை வச்சு தான் நான் இன்றைக்கி ஓரளவு சயின்ஸ் கூட நான் ஆன்சர் பண்ணியிருக்கேன். நான் ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், ஜாகிரஃபி இந்த லைன் இந்த ஏரியாவே நான் டச் பண்ணலை. அதனால் என்னால் ஒழுங்காக போட முடியல. ஆனால் எனக்கு நான் இவ்வளோ லேட்டாக படித்து, அதாவது இந்த ஒரு த்ரீ மந்த்ஸில் நான் வந்து இவ்வளோ படிச்சிருக்கேன்னா எனக்கே என்ன சொல்கிறதுனா, என்னை நினச்சி பெருமைங்கிறத விட நான் முன்னாடியே அதாவது ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடியே நான் உங்கள் சேனல் ஃபாலோ பார்த்துட்டு இருந்தோம். அப்போ இருந்தே ஃபாலோ பண்ணி தான் நினைக்கிறேன் நான் சூப்பராக நான் போயிருப்பேன் சார். குரூப் ஃபோர்லேயே நான் போயிருப்பேன். ரொம்ப ரொம்ப நன்றி சார். ஆனால் நெக்ஸ்ட் எனக்கு குரூப் டூ பண்ணுறதா எனக்கு ஏஜ் வேறு, அதுவே ஒரு சைடு அப்போ வார்ன் பண்ணிகிட்டே இருக்கீங்க. அதெல்லாம் எனக்கு ஒன்றும் எஸ்டேட்லாம் பண்ணலை. ரொம்ப லேட்டோ லேட்டோ அப்படின்னு மைண்டு சொல்லி லேட்டு தான் பண்ணலாமான்ட்டு பண்ணணும். ஆனால் எப்படினாலும் பண்ணணும். லாஸ்ட் ஒரு சிக்ஸ்டி சொல்லியிருக்காங்க இல்லையா, அட்லீஸ்ட் ஃபிஃப்டி நைன்னாவது ஒன் அப்படி தான் நான் சொல்லிட்டு இருப்பேன். ஃபிஃப்டி நைனில் வேலை கிடைச்சா கூட ஒன் இயராவது கவர்மெண்ட் சேலரி வாங்கி என் பசங்களுக்கு செலவு பண்ணிட்டு தான் நான் வந்து இது வெயிட் பண்ணி இருப்பேன், ரெஸ்ட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன் நான். அதனால் வந்துட்டு படிக்கணும்னு ஐடியாவில் தான், படிக்க ஐடியாலாம் இல்லை, படிக்கணும்னு தான் இருக்கேன். ஆனால் என்னோடய ஹஸ்பண்ட் இங்கே இல்லை, இது என்னோடய பர்சனல் நான் சொல்கிறேன். என்னோடய ஹஸ்பண்ட் இங்கே இல்லை, அவங்க அப்ராடில் இருக்காங்க. அதனால் நான் ஃப்ரீயாக படிச்சிட்டேன். பசங்க ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அப்படி அப்படியே படிச்சுட்டேன். இப்போ நாளைக்கு அவங்க ரிட்டன், அதனால் எனக்கு என்ன நடக்கும்னு தெரியல. ஆனாலும் நான் படிச்சிருவேன் சார், எப்படியாவது படிச்சிருவேன். ரொம்ப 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 நன்றி சார். உங்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. எப்படி சார், அதாவது எப்படிதான் இப்படிலாம் கடவுள் வந்து ஒவ்வொருத்தவங்களையும் படைச்சிருக்காருல்ல, ஒரு எப்படி எதையுமே எதிர்பார்க்காத ஒரு சர்வீஸ் சார் நீங்கள் பண்ணுறது. ரொம்ப ரொம்ப நன்றி சார். மேடம்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லுங்கள் சார். மேடம் வீடியோவை அந்த டாப் ஜிகே டாப் ஃபைவை ஃபுல்லாகவே நான் நோட் பண்ணிட்டு நோட்ஸ் எடுத்துகிட்டு ஃபுல்லாகவே நான் நல்லா திரும்ப திரும்ப கேட்டிருந்தா கூட எனக்கு எப்படின்னா அதை உட்காந்து படிக்கிறத விட அது என்னன்னு தெரியல, உங்கள் வாய்ஸ் வந்து அப்படியே ஆணி அடித்த மாதிரி அப்படியே நிற்கிது. நைட்லாம் என்னோட சிஸ்டர், இது நான் பர்சனலாக பேசுகிறேன் நினைக்க வேண்டாம், என் பசங்களை பார்த்துக்கிறதுக்காக என்னோட சிஸ்டர் வந்திருந்தாங்க ஊர்லேருந்து. ஒரு லெவன் ஓ கிளாக் வரைக்கும் கேட்டுட்ருக்கேன். அப்போ கூட சொன்னாங்க, அவங்க தூங்கு நீனு. இல்லை இல்லை, இந்த வாய்ஸ் அப்படியே காது ரெண்டையும் அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே போயிடணும் எக்ஸாம் ஹால் வரைக்கும்னு சொன்னேன். அவங்களுக்கு அது புரியலை. அது எனக்கு அதை நான் எக்ஸ்பிளைனும் உங்களுக்கு பண்ணலை. ஏன்னா அது எனக்கு எப்படி சொல்கிறேன்னு தெரியல சார். உங்கள் வாய்ஸ் அப்படியே எப்படி சொல்கிறது, அதான் சார் ஆணி அடித்த மாதிரி இருக்கும் சார் உங்கள் வாய்ஸ். அதை ஒன்றும் பண்ணவே முடியாது. அப்புறம் அதை வச்சு தான் இன்றைக்கி நான் நைன்ட்டி த்ரீ போட்டிருக்கேன். ரொம்ப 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 நன்றி சார். நான் நைன்ட்டி நைன் ஹண்ட்ரட் எடுக்கேன்னா அதெல்லாம் நான் ஃபீல் பண்ணலை. ஏன்னா எனக்கு தெரியும்ல நான் என்ன படித்தேன், எவ்வளோ படித்தேன்ட்டு. அதனால் ஃபீல் பண்ணேன்னா நான் ரொம்ப ஐயோ நம்ம இவ்வளோ இவ்வளோ படித்தோமே, நம்ம இவ்வளோ போடலையே அப்படின்னு அப்படின்னு நான் ஃபீல் பண்ணல. அந்த மாதிரி சொல்கிறேன். ஏன்னா நான் என்ன படித்தேன், என்னென்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிக்கவே இல்லை. லாஸ்ட் மினிட்ல நீங்கள் கொடுத்த வீடியோ மட்டும் தான் பார்த்தேன். அதுவுமே எனக்கு அந்த அளவுக்கு நான் அதை ரிஸ்க் எடுக்கல. டென்த்து வரை நல்லா படித்தேன். அப்புறம் வந்து நீங்கள் இந்த ஷார்ட்ஸ் போட்டிருந்தீங்க இல்லையா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ, அது கொஞ்சம் நான் திரும்ப திரும்ப பார்த்தேன். நான் புக்கை படிக்கலை. ரொம்ப ரொம்ப நன்றி சார். நான் பேசிகிட்டே இருப்பேன். ரொம்ப ரொம்ப நன்றி சார். எவ்வளோ எனக்கு வந்து ஈவினிங்கே நான் உங்களுக்கு மெசேஜ் போடலாம்னு நினச்சேன். நாளைக்கு ஸ்கூல் பசங்களுக்கு ஸ்கூல் அவங்களுக்கு புக்கெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு அப்படியே கொஞ்சம் ஒர்க் ஆயிடுச்சு. லேட்டாக மெசேஜ் போடுறேன். ரொம்ப ரொம்ப சாரி சார். ரொம்ப ரொம்ப நன்றி. மேடம்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி sir. Thank you sir, thank you. நீங்கள் ரொம்ப வருஷம் ரொம்ப வருஷம் ரொம்ப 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 வருஷம் ரொம்ப ரொம்ப வருஷம் நல்லா இருக்கணும் சார். இப்போ நான் எப்படி சொல்கிறேன்னா, இப்போ நான் படிக்கிறத பார்த்து என் பசங்க என் கூடவே தான் இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே வாய்ஸ் கேட்டோடனே வந்துடுவாங்க. KRISHOBA சாரா, மேம்மா, என் பொண்ணு இப்போ தான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகிறாங்க. எல்லாருக்கும் அப்படின்னா இப்போ நான் ப நான் லேட்டாக படிக்கிறேன். ஆனால் அவங்களுக்கு இப்போ அந்த அவேர்னஸ்லாம் ரொம்பவே இருக்குது. டிஎன்பிஎஸ்சியை பற்றி என்ன படிக்கணும், ஏது படிக்கணும், எப்படி அடுத்து என்ன பண்ணணும், எப்படிலாம் படிக்கிறாங்க, எப்படி, ஏன்னா கேட்டுகிட்டே இருக்காங்க. வாய்ஸ் எல்லாம் தெரியும், எல்லார் வாய்ஸ் எல்லா சாரோட வாய்ஸும் தெரியும் அவங்களுக்கு. அந்த அளவுக்கு அவேர்னஸ் இருக்குது அவங்களுக்கு. உங்களால் தான் அது எல்லாமே நடக்குது. ரொம்ப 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 நன்றி சார். ரொம்ப நன்றி சார். Thank you sir. நீங்கள் ரொம்ப வருஷம் சந்தோஷமாக நல்லா எல்லாரும் நல்லா இருக்கணும் சார். நீங்கள் மேடம்க்கு ரொம்ப நன்றி சொல்லுங்கள் sir. Thank you sir.
Okay, இந்த ஆடியோ நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஆக்சுவலாக நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் ஃபாலோ பண்ண Students வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஆடியோ வந்து அனுப்பிச்சிருந்தாங்க. ஆக்சுவலாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏஜ் வந்து கொஞ்சம் அதிகம் அவங்க.
அது இல்லாமல் வந்து அது ஆடியோலேயே அவங்க சொல்லியிருப்பாங்க. ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா அவங்க த்ரீ மந்த்து தான் படித்தாங்க. லாஸ்ட் ஒரு த்ரீ மந்த்து தான் ஃபுல் ஃப்ளெஜ்டாக படித்தாங்க. அதுக்கு முன்னாடி வந்து சும்மா அப்ளை பண்ணிட்டு எழுதிட்டு வந்தாங்க. லாஸ்ட் த்ரீ மந்த்து தான் ஃபுல்லாக படித்தாங்க. ஸோ அதை அவங்க சொன்ன அந்த ஆடியோவில் நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஸோ நம்ம எப்போவுமே நம்ம எக்ஸாம் போகும்போது ரெண்டு விஷயத்தை நம்ம மைண்டில் வைப்போம். ஒன்று, தமிழில் நல்லா ஸ்கோர் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா மேக்ஸ்லேயும் நல்ல ஸ்கோர். இந்த ரெண்டுலேயும் நல்லா பண்ணிட்டாலே ஈஸியாக நம்ம அடிச்சிடலான்ட்டு தோணும். ஸோ இவங்களுக்கு எழுதிட்டு வந்து அது ஆன்சருக்கு அங்கே இங்கெல்லாம் செக் பண்ணல, இவங்களே டேரெக்டாக புக் எடுத்து எல்லாமே வெரிஃபை பண்ணி செக் பண்ணி தான் நைன்ட்டி த்ரீ, அதில் வந்து டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீயோ மேக்ஸ் எடுத்திருக்காங்க. ஸோ இது எதுக்காக நான் இந்த ஆடியோ நான் போடுறேன்னா என்னுடைய பெருமைக்காக இது போடலை. ஏன்னா இது மாதிரி எனக்கு ஆயிரம் வீடியோ ஆயிரம் ஆடியோ எனக்கு நேற்று வந்திருக்கு. ஆனால் எல்லாரையும் எல்லாத்துக்கும் பார்த்து எல்லாத்துக்குமே நான் ரிப்ளை கொடுத்துருக்கேன். ஸோ இது மெயினாக இந்த ஆடியோ நான் போஸ்ட் பண்ணுறதுக்கான ரீசன், அது அவங்களோட பர்மிஷனோட தான் நான் போஸ்ட் பண்ணுறேன். அவங்க தாராளமாக பண்ணுங்கள் சார், மற்றவங்களுக்கு தெரியணும், எனக்கே இப்போ தான் புரிஞ்சிருக்கு ஒரு சில விஷயங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது எதுக்காக அப்படின்னா, அதாவது ஒரு த்ரீ மந்த் ப்ரிப்ரேஷன் தான். ஏஜுங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. த்ரீ மந்த் ப்ரிப்ரேஷனில் கூட அவங்களால தமிழ்லேயும் மேக்ஸ்லேயும் இவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. தமிழில் நைன்ட்டி த்ரீ, ஓகேங்களா. அதுலேயும் வந்து நமக்கு ரெண்டு கேள்விக்கு என்னென்னு அவங்களுக்கு எக்ஸாக்டாக தெரில. சரி, ஏன் வந்து இப்போ நிறைய பேர் வந்து கொஷின்ஸ் வந்து கஷ்டம் சார் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் செக்ஷனில் போட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக கொஷின்ஸ் கஷ்டம் கிடையாது. நான் ஏன் வந்து நேற்று கொஷின்ஸ் ஈஸின்னு நான் சொல்லியிருந்தேன்னா, அந்தளவுக்கு நான் உங்களுக்கு அங்கே கைட் பண்ணியிருக்கேன், அந்தளவுக்கு உங்களுக்கு நான் வந்து அங்கே ப்ரிப்ரேஷன் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஸோ நான் சொன்ன ஏன்னா எனக்கு நல்லாவே தெரியும் நான் எந்த அளவுக்கு நான் கொடுத்துருக்கேன், நான் என்ன பண்ணியிருக்கேன், உங்களுக்கு எப்படி நான் வழி நடத்திருக்கேங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அதை வச்சு தான் சொன்னேன் நான் கொஷின்ஸ் ஈஸி அப்படின்ட்டு. ஏன்னா நான் சொல்கிற வழிமுறைகள் படி நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா இந்த கொஷின் ரொம்ப என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப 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 ஈஸி. அது உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் கஷ்டம் நீங்கள் எடுத்துக்கலாம், ஓகேங்களா. பட் என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் கொடுத்த கோச்சிங் படி இது ரொம்ப ஈஸி. அது வந்து ஃபாலோ பண்ணவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், ஓகேங்களா. அதுக்கு ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் தான் இது. ப்ளஸ் இது எவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணிங்க, நம்ம பேட்ச்லேருந்து யூடியூப்லேருந்து எவ்வளோ பேர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே வந்து பார்த்தோன்னா அந்த ஏன்னா எனக்கு தெரியுமில்ல, இப்போ ஜிகே கொஸ்டின்ஸில் நான் ஃபுல்லாக வெரிஃபை பண்ணிட்டேன், தமிழுமே ஃபுல்லாக வெரிஃபை பண்ணேன். தமிழ்லாம் வந்து நான் அட்வான்ஸ் தமிழில் இது இதெல்லாம் குறிப்பிட்டு பார்த்துக்குங்கப்பான்னு சொன்னதுலேருந்து தான் அட்வான்ஸ் தமிழ். நீங்கள் ஏதோ ஒரு சில கேள்விகளை எங்கேருந்து கேட்டிருக்காங்கன்னு தெரியலன்னு சொல்கிறீங்களா, அட்வான்ஸ் தமிழ் இருக்குது. நான் உங்களுக்கு நான் எடுத்து நான் வீடியோ போடுறேன் நான். அப்போ நான் அதெல்லாம் பார்த்துக்க சொன்னேன். நான் அதெல்லாம் அட்வான்ஸ் தமிழ் பார்த்துக்குன்னு நான் வீடியோவும் கொடுத்தேன், அது ஷார்ட்ஸாகவும் நிறைய கொடுத்துருக்கேன் நான், ஓகேங்களா. பட் என்னென்னா ஒரு சில கேள்விகளுக்கு நம்ம உங்களுக்கு ஆன்சர் தெரியாதனால நீங்கள் கஷ்டம்னு ஃபீல் பண்ணியிருக்கீங்க. ப்ளஸ் வந்து ஆப்ஷன் வந்து ட்விஸ்டடாக வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமில் ஒரு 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 ஆப்ஷன் இப்படி தான் செட் பண்ணுவாங்க. இது நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஒரு இது வந்து சாதாரண ஒரு டென்த் லெவல் எக்ஸாமோ அந்த மாதிரிலாம் கிடையாது. நம்ம ப்ரிப்ரேஷன் லெவலில் நம்ம வந்து டஃப் ஆகிடுச்சிங்க எப்போவுமே. அதனால தான் நம்ம ஒவ்வொரு ஆப்ஷனுமே எப்படி செட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி டிஃபிகல்ட்டாக வைக்கிறாங்க, கொஷின்ஸ் ட்விஸ்டடாக ஒரு சிலபஸ் பேஸ் பண்ணி ஒரு புரிதலோடு படித்தா ஈஸியாக பாஸ் பண்ணலாம்.
ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் உட்காந்து டிசைட் பண்ண, அதாவது கொஸ்டின் கஷ்டமாக ஈஸியாங்கிறது நீங்கள் கொஸ்டின் எடுத்துகிட்டு ஸ்கூல் புக்கே எடுத்துகிட்டு ஒவ்வொரு கொஸ்டினும் எங்கெங்கே கேட்டிருக்கான்னு நீங்கள் உட்காந்து பார்த்து நீங்கள் தெரிஞ்சுங்க கொஸ்டின் ஈஸியாக கஷ்டமான்ட்டு. இப்போ நான் கொஸ்டின் கஷ்டம்னு சொல்கிறேன்னா உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும் மனசில், அப்பாடா நமக்கு கஷ்டம்தான்டா, அதே தான்டா சாரும் கஷ்டம்னு சொல்கிறாருன்னு உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். பட் ரியாலிட்டி அது கிடையாது. நீங்கள் உட்காந்து புக் எடுத்து இந்த கேள்வி எங்கேருந்து கேட்டிருக்காங்க, ஓ இங்கேருந்து தான் கேட்டிருக்காங்களா, சே இந்த பாடம் நம்ம படிக்கணும்னு தான் நினச்சிருந்தோம், இந்த இன்ஃபர்மேஷன் நம்ம பார்த்தோமே அதான் விட்டுருக்கோம். அப்போ எல்லாமே ஓரளவு, அதாவது நீங்கள் டோட்டலாக ஒரு ஜிகேயில் மேக்ஸு இருபத்தஞ்சி மார்க்கு, ஜிகே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு seventy five mark. Seventy five கொஷின்ஸுக்கு seventy five அப்படியே வந்தால் தான் நீங்கள் வந்து ஜிகே ஈஸிலாம் கிடையாது. செவன்ட்டி ஃபைவ்ல டொன் ஒரு ஃபிஃப்டி கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச கேள்வி ஈஸியாக வந்துட்டாலே அது அந்த கொஷினை என்னை பொறுத்த வரைக்கும் ஈஸி தான். அது ஃபஸ்ட் நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஃபிஃப்டி கொஷின்ஸ் நீங்கள் தெரிஞ்சிருந்தாலே மீதி இருக்கக்கூடிய டுவெண்ட்டி ஃபைவ்ல நீங்கள் அந்த உங்களுடைய நாலேஜ் வச்சு நீங்கள் போட்டிருந்தாலே ஒரு நல்ல ஸ்கோர் வந்திருக்கும். மேக்ஸ் அதே மாதிரி தான். மேக்ஸில் கன்ஃபார்ம் டுவெண்ட்டி எபோ. நான் தான் சொல்கிறேன்ல, மேக்ஸ் நான் ஏன் ஈஸின்னு சொல்கிறேன்னா என்னுடைய ஃபைவ் ஹண்ட்ரட் சம்ஸ் நீங்கள் பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா இந்த மேக்ஸ் ஈஸி. ஏன் மேக்ஸ் கஷ்டம் நான் ஏன் அடித்து சொல்கிறேன்னா, ஏன்னா நான் நடத்திருக்கேன் ஐநூறு சம், நான் உயிர் கொடுத்து நடத்தியிருக்கேன், டாபிக் வைஸ் நடத்தி போட்டிருக்கேன். எனக்கு தெரியும் என்னென்ன கேள்வி எப்படி வந்துச்சு, எந்த கேள்விக்கு நீங்கள் எதை எந்த சம்மை பார்த்துருந்தா இதை ஈஸியாக நீங்கள் போட்டிருப்பீங்க எனக்கு தெரியும். என்னால் அடித்து சொல்ல தெரியும். இருபத்தி மூணுக்கு மேலே நிறைய பேர் எடுத்திருக்கலாம், எடுத்திருக்காங்க. போன தடவை பத்து மார்க் எடுத்து இந்த தடவை இருபத்தொரு மார்க் இருபத்தி மூணு மார்க் எடுத்தவங்கள இன்னமும் அந்த ஆடியோ கமெண்ட்டில் நான் காட்டுவேன். பட் அதை உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும்னு அவசியம் கிடையாது, இந்த மாதிரி காமிச்சு புரிய வைக்கணும்னு கிடையாது. இந்த ஆடியோவை எதுக்காகனா ஒரு சில விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். நீங்கள் உட்காந்து ஃபோனில் நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட் சம்ஸ் நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணலையா, இன்னொரு டைம் எடுத்து பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு இதே குரூப் ஃபோர் கொஸ்டின் எடுத்து நீங்கள் வச்சு பாருங்களேன், நீங்கள் ரொம்ப மனசளவில் ஃபீல் பண்ணுவீங்க, அச்சா கொஸ்டின் ஈஸியாக இருந்திருக்குடா நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்ட்டு கன்ஃபார்மாக நீங்கள் நினைப்பீங்க. அதே மாதிரி தான் ஜிகேவும். நம்ம ஜிகே வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் அனலைஸ் நானும் மேடம் கொடுத்துருப்போம், மோகன் சாரும் கொடுத்துருப்பாங்க. அந்த அனலைஸ்லாம் எடுத்து நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா எவ்வளோ கொஸ்டின் அந்தந்த ப்ரீவியஸ் கொஸ்டினில் சொன்ன சின்ன சின்ன ட்விஸ்டட் எல்லாமே வந்து இங்கே கேள்வியாக கேட்டிருக்காங்க. அந்த ஒவ்வொரு ஆப்ஷன் இங்கே ஒரு கேள்வியாக கேட்டிருக்காங்க. டைரக்ட் கொஸ்டினே நீங்கள் பா ஈஸியாக டைரெக்டாக புக்கில் இருக்கிற ஒரு கேள்வியே ஒரு ஐம்பது கேள்வி கிட்ட வந்துருச்சுங்க. நீங்கள் தோ ஓவராலாக அப்படியே ஃபுல்லாக பார்க்கும்போது ஆமாம் கரண்ட் அஃபேர்ஸ் கொஞ்சம் கஷ்டமாக, சரி ஓகே கரண்ட் அஃபேர்ஸ் எப்பயுமே கஷ்டமாக தான் கேட்பாங்க. லாஸ்ட் குரூப் ஃபோர்லேயும் கரண்ட் அஃபேர்ஸ் கஷ்டமாக தான் கேட்டிருந்தாங்க. அதனால் நமக்கு ஃபுல்லாக கஷ்டம் கிடையாது. ஃபஸ்ட்டு நான் இந்த கொஸ்டின் நான் கஷ்டம்னு சொல்கிறதுனால நீங்கள் சாட்டிஸ்ஃபை ஆகிடுவீங்க. பட் எனக்கு அது முக்கியம் கிடையாது. இதுதான் உண்மை, ஈஸி. நீங்கள் விட்டுட்டீங்க. அடுத்த டைம் இதே மாதிரி பண்ணிடாதீங்க. அடுத்த டைமும் கொஸ்டின்ஸு இப்படியும் வரலாம் எப்படியும் வரலாம். ப்ரிப்ரேஷன் ஈஸியாகவும் இருக்கலாம், கஷ்டமாக இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம்.
ஓகேங்களா? அதாவது கொஷின்ஸ் வந்து பார்த்தோன்னா ஆப்ஷன் மாட்ரேட்டாக இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். நீ தகவல் சரியாக படிச்சிருந்தீங்கன்னா, இன்ஃபர்மேஷன் நீங்கள் கரெக்டாக புரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா எந்த கொஷினுமே உங்களுக்கு ஈஸியாக பண்ணலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கொஷின் ரொம்ப ரொம்ப ஈஸி. அதாவது ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு இந்த கொஷின்ஸ் இப்படி இருக்கிறது வந்து நல்லது தான், நல்ல ஸ்டாண்டர்டாக தான் கேட்டிருந்தாங்க. பட் நல்லா ஒர்த்தாக படித்தவங்க, புரிஞ்சு படித்தவங்களுக்கு ரொம்ப ஈஸி. நான் தான் சொல்கிறேன், இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் சம்ஸ் நீங்கள் மேக்ஸ் ஃபாலோ பண்ணுன்னா இந்த இந்த மேக்ஸே நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் அழகாக போடலாம். ஆனால் டுவெண்ட்டி ஃபைவ் நான் சொல்லலையே, டுவெண்ட்டி த்ரீ கிட்ட நீங்கள் ஈஸியாகவே போடலாம் தான் நான் சொல்கிறேன். ஜிகேவும் அதே மாதிரி தான். மே அது தமிழ் பொறுத்த வரைக்கும் நல்லா இதை நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா, தமிழ் கொஷின்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஸ்டாண்டர்டாக ஒழுங்காக படிச்சிருந்தீங்கன்னா, நல்லா ரிவைஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறதெல்லாம் தாராளமாக போடலாங்க, கன்ஃபார்மாக போடலாம். நைன்ட்டி கொஷின் நீ தெரிஞ்ச புக்கிலேருந்து நீ அழகாக போட்டிருக்கலாம். பட் தப்பு நம்ம மேலே இருக்குது. நம்ம என்றைக்கு நம்ம ரியலைஸ் பண்ணுறோமோ அப்போ தான் நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும். ஒவ்வொரு டைமும் கொஷின் கஷ்டம், கொஷின் கஷ்டம், சரி ஓகே ரிசல்ட் வரட்டும், ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் ரியலைஸ் பண்ணுவீங்க. இல்லை நீங்கள் படித்து முடிச்சு இப்போ ஒரு குரூப் டூக்கு படிக்கிறீங்கல்ல, ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த் ஒரு டூ மந்த்து கழித்து இதே கொஷின் பேப்பர் நீங்கள் எடுத்து பார்க்கும்போது மனசளவில் அப்போ அன்றைக்கி ஃபீல் பண்ணுவீங்க, இந்த கொஷின் ஈஸியாக தான் வந்திருக்கு, நான் தான் மிஸ் பண்ணிட்டேன். இதே கொஷின்ஸ் வந்து நான் அப்போ இந்த ப்ரிப்பரேஷன் அப்போவே பண்ணியிருந்தேன்னா இன்னமும் சூப்பராக பண்ணியிருப்பேன்னு உங்களுக்கே புரிய வரும். ஓகேங்களா? ஸோ மைண்ட் அளவில் ஃபஸ்ட் நீங்கள் ரெடி ஆகுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு கொஷின்ஸ் எடுத்து புக் எடுத்து நீங்கள் ஃபஸ்ட்டு இது ஈஸியாக கஷ்டமாக நீங்கள் மனசுக்குள்ளே வந்து எடுத்துங்க. அது நீங்கள் யாருமே கேட்காதீங்க, என்ன கேட்காதீங்க, ஓகேங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸை கேட்காதீங்க, கமெண்ட் செக்ஷனில் பார்க்காதீங்க. நீங்கள் புக் எடுத்து கொஷின் எடுத்து நீங்கள் நீங்கள் மனசார நீங்கள் ரியலைஸ் பண்ணுங்கள், ஈஸியாக இது கஷ்டமாக, எனக்கு ஈஸியாக கஷ்டமாக, சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஈஸியாக கஷ்டமாக நீங்கள் பார்க்காதீங்க, எனக்கு ஈஸியாக இது கஷ்டமாக. நான் சொல்கிறத கூட நீங்கள் நம்பாதீங்க. நீங்கள் கொஷினும் புக்கு எடுத்து எனக்கு இது ஈஸியாக இருக்கா கஷ்டமாக இருக்கா. இப்போ பாலிட்டி ஒவ்வொரு யூனிட்டாக கூட பிரித்து பாருங்களேன். பாலிட்டி எங்கேருந்துலாம் கேட்டிருக்காங்க எடுத்து பாருங்கள், ஐஎன்எம் எங்கேருந்துலாம் கேட்டிருக்காங்க எடுத்து பாருங்கள், ஹிஸ்ட்ரி எங்கேருந்துலாம் கேட்டிருக்காங்க எடுத்து பாருங்கள். ஏன்னா நீங்கள் படித்த ஏரியாவிலேருந்து நீங்கள் அதாவது நீங்கள் வந்து என்ன பண்ணியிருப்பீங்க, சயின்ஸு கரண்ட் அஃபேர்ஸ் அந்த அளவுக்கு பார்த்துருக்க மாட்டீங்க. அதுதான் உங்களுக்கு கஷ்டமாக ஃபீல் ஆகிருக்கும். ஏன்னா நீங்கள் அதை படிக்கல சரியாக, அதனால் அந்த கஷ்டம். அந்த கஷ்டத்தை என்ன பண்ணிடுறீங்க, நீங்கள் இங்கே தெரிய தெரிஞ்ச கேள்வி தப்பு பண்ணது, இந்த கஷ்டம் எல்லாத்தையும் தூக்கி உள்ளே ஒன்றா போட்டுட்டு கொஷின் டஃப் கொஷின் டஃப். இதே எக்ஸாமில் நிறைய மார்க், அதாவது ஒன் செவன்ட்டிக்கு மேலே ஏகப்பட்ட பேர், இன்னமும் கட் ஆஃப் ஒன் செவன்ட்டி குறையாதுங்க, நீங்கள் வேணால் பாருங்கள். ஸோ எதுக்காக சொல்கிறேன்னா ரியாலிட்டி தெரிஞ்சுக்கங்க. நானே எடுத்து போகிறேனே ஒவ்வொரு கொஷின்ஸும் நீங்கள் இந்த ஜிகேவே எந்தெந்த கொஷின்ஸ் ரொம்ப டேரெக்டாலாம் வந்திருக்கு, ரொம்ப ஈஸியாக புக்கிலேருந்து இங்கெல்லாம் வந்திருக்கு, நான் எடுத்து வீடியோ போடுறேன் பாருங்கள், பார்த்து தெரிஞ்சுங்க, வேறு ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? ஓகே ஓகே இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படுத்திருக்கும் கண்டிப்பாக, ஒரு புரிதல் கண்டிப்பாக உங்கள் மைண்டுக்குள்ளே வந்திருக்கும். வேறு ஒன்றும் கிடையாது. அடுத்து தொடர்ச்சியாக நீங்கள் உங்களுடைய கான்ட்ரிபியூஷனை கொடுங்க, எஃபோர்ட்டை கொடுங்க.
ஃபஸ்ட்டு உங்கள் உங்கள் மேலே இருக்கிற தப்பு என்னங்கிறது நீங்கள் ரியலைஸ் பண்ணுங்கள். தப்பு அனலைஸ் பண்ணாமல் அடுத்த ப்ரிப்பரேஷன் போகாதீங்க. நம்ம என்ன தப்பு பண்ணியிருக்கோம் அடுத்தவங்களை வந்து காரணம் காட்டாமல், எக்ஸாம் மேலே வந்து எக்ஸாம் கொஷின் கஷ்டமாக கேட்டாங்க, ஆப்ஷன் இப்படி பண்ணிட்டாங்க, அது அப்படி பண்ணிட்டாங்க, what ever it is, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தானே. நான் அதான் கேட்குறேன், ஆப்ஷன் இப்படி செட் பண்ணிட்டாங்கன்னா ஓகே, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி ஆப்ஷன் செட் பண்ணாங்களா? கிடையாது இல்லை, எல்லாருக்கும் ஒரே மாதிரி தானே செட் பண்ணியிருக்காங்க. அப்படி ஆப்ஷன் செட் பண்ணியிருந்தாங்கன்னா இது மூணு மாதம் அந்த ஒரு பொண்ணு படிச்சிருக்கு நைன்ட்டி த்ரீ எப்படி வாங்கினாங்க? ஓகே, மேக்ஸ் கஷ்டம்னா எப்படி ஃபைவ் ஹண்ட்ரட் சம்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணி இவங்க எப்படி டுவெண்ட்டி த்ரீ வாங்கினாங்க? அது இந்த ஏஜில், அது வெறும் த்ரீ மந்த்துக்கு ப்ரிப்பரேஷனில். அவங்க ஜிகே படிக்கல, பட் ஜிகேவும் படிச்சிருந்தாங்க நல்லா ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க. பட் அடுத்த குரூப் டூவில் கன்ஃபார்ம் வாங்குறேன்னு சொல்லியிருக்காங்க, வாங்கிடுவாங்க. ஸோ மைண்டோவில் நீங்கள் ஃபஸ்ட்டு ரெடி ஆகிங்க, ஓகேங்களா? இந்த ஸ்கோர் நம்ம எடுத்தோமா, தமிழ்லையும் சரி மேக்ஸ்லையும் நம்ம எடுத்தோமான்னு பாருங்கள். ஏன் உங்களுக்கு ஈஸியாக இருந்திருக்கு, நம்ம ஏன் கஷ்டமாக இருந்திருக்குங்கிறது ரியலைஸ் பண்ணுங்கள். நீங்கள் புக்கு கொஷின் எடுத்து நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள், நீங்கள் ரிசர்ச் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியும் உங் இந்த கொஷின் உங்களுக்கு ஈஸியாக கஷ்டமான்ட்டு. பத்து பேருக்கு ஈஸின்னு சொல்லுவாங்க, பத்து பேர் கஷ்டம்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு அந்த பத்து பேர் ஈஸின்னு சொல்கிறாங்கல்ல, ஏன் அவங்க லிஸ்ட்டில் நம்ம வரலன்னு யோசிங்க. அதுக்காகவாச்சும் எடுத்து புக் எடுத்து பாருங்கள், வேறு ஒன்றும் கிடையாது. அது அடுத்த ப்ரிப்பரேஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.